அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்செயலாக உலூமுல் குர்ஆன் என்ற அந்த கிதாபில் ஹஸ்ரத் மௌலானா முஃப்தி முஹம்மத் தகி உஸ்மானி ஹஃபிதஹுல்லாஹு வரஆஹு அவங்களோட அந்த கிதாபை பார்க்குற நேரத்தில் மிக முக்கியமான சில விடயங்களை எழுதியிருக்கிறாங்க. அது குர்ஆனுக்கு தஃப்சீர் செய்ய வைத்து எப்படி ஒரு மனிதன் வழிகெட்டு போவான் என்ற விஷயத்தை ஒரு நீண்ட ஒரு வஹஸாக அதை எழுதுகிறாங்க. அதில் முதலாவதாகவே அவங்க கொண்டு வர முதலாவது காரணம் பெஹ்லா சபப் நா அஹ்லியத். முதலாவது காரணம் இந்த குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்க பெய்த்து ஒரு மனிதன் வழிகெட்டு போகிறது, அதோட முதலாவது காரணம் என்ன? அவர் நா அஹ்லியத், தகுதி இல்லாதவராக இருந்து கொண்டு குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்க பெய்த்து வழி தவறி போகிறது. தனக்கு விளங்க வேண்டும் தன்னுடைய அந்தஸ்து என்ன, தனக்கு இந்த துறையில் எவ்வளோ ஓட்டமிக்குது, அதெல்லாம் பார்க்காம குர்ஆனுக்கு தண்ட உள்ளத்தில் உதிப்பாகிற விஷயங்கள் எல்லாம் சொல்ல போகிறது, இது அந்த மனிதன் வழிகெட்டு போகிறதுக்கு காரணமாக ஆகிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விடயத்தில் ஒவ்வொருத்தரையும் பாதுகாப்பானாக. குர்ஆன் என்றது லேஸ் இல்லை, அதுக்கு தஃப்சீர் செய்ய போகிறது அது ஆக ஒரு பயங்கரமான விடயமாக இருக்குது. மன் கால ஃபில் குர்ஆனி பிகைரி இல்மின் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார் என்ற அந்த ஹதீஸையும் அங்கே கொண்டு வராங்க. யார் குர்ஆன்ற விஷயத்தில் இல்ம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுகிறாரோ அவர் நரகத்தில் ஒதுங்குற இடத்தை எடுத்துக்கொள்ளட்டும் என்று ஹதீஸ் வந்திருக்குது. அதனால் தகுதி இல்லாதவங்க எப்படி ஏனைய துறைகளில் தகுதி இல்லாத ஆக்கள்கிட்ட ஒரு விஷயங்கள் கேட்க போகிற இல்லையோ, அதே ம அதை விட கவனிக்க வேண்டிய விஷயம்தான் அல்லாத கலாம். அந்த கலாமுக்கு தஃப்சீர் செய்வதாக இருந்தால் அதுக்கு உரிய தகுதி தகைமை என்னிடத்தில் இருக்குதா என்பதை பார்க்கறது அந்த தஃப்சீர் செய்கிற மனிதன் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக இருக்குது.
ஃபசாயிலே அமால்லையும் கூட ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிறவராக இருந்தால் அவர்கிட்ட என்னென்ன இல்முகள் இருக்க வேண்டும் என்று நீண்ட ஒரு பட்டியலே போடுறாங்க. ஷேகுல் இஸ்லாம் முஃப்தி தகி உஸ்மான் நிதாமத் பரக்காத்துஹு அவங்களும் கூட அந்த நீண்ட பஹத்தில் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க சொன்னாங்க, குர்ஆன் அரபி தெரியும் என்பதனால் மட்டும் தஃசீர் செய்ய தகுதியாகிறதில்லை அவர். மாறாக அவர்கிட்ட உசூலு தஃசீருடைய இல்மு இருக்க வேணும், இல்முல் ஹதீஸ் இருக்க வேண்டும், ஹதீஸுடைய இல்மு இருக்க வேண்டும், உசூல் ஹதீஸுடைய இல்மு இருக்க வேணும், உசூல் ஃபிக்ஹுடைய இல்மு இருக்க வேணும், இல்முல் ஃபிக்ஹ் இருக்க வேணும், இல்முல் நஹ்வு இருக்க வேண்டும், இல்மு சர்ஃப் இருக்க வேண்டும், இல்ம் இல்மு லுகத் இருக்க வேணும், இல்மு அதப் இருக்க வேணும், இல்மே அதப் அரபு இலக்கணம், அதே மாதிரி இல்மே பலாகத் அதுவும் இருக்க வேணும். இதெல்லாம் இருக்கிறதோட அந்த மனிதன் ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதனாக இருக்க வேணும், தக்வா உள்ளவராக இருக்க வேணும். இந்த எல்லா துறைகள்லையும் ஒரு பங்கில்லாதவர், தகுதியே இல்லாதவர் தஃப்சீருடைய விடயத்தில் கால வைக்கிறது அது மிகப்பெரிய ஒரு ஒரு பயங்கரமான பாதையில் காலை வைக்கிற மாதிரி என்பதாக சொல்கிறத விட அந்த ஹதீஸையும் எழுதுகிறாங்க. மன் கால ஃபில் குர்ஆனி பிகைரி இல்மின் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். ஹைர், கிட்டத்தட்ட அஞ்சு பக்கத்துக்கு அந்த நா அஹ்லியத், தகுதி இல்லாதவர் என்பதை அவங்க விளங்கப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது விஷயம் அவங்க கொண்டு வர மிக முக்கியமான விஷயம்தான், குர்ஆனுக்கு தஃப்சீர் செய்ய பெய்து எப்படி ஒரு மனிதன் வழிகேட்டு போகிறான். ரெண்டாவது சொல்கிறாங்க என்னென்னா, குர்ஆன் கோ அப்னே நசரியாத் கே தாபி பனானா. அவரோட உள்ளத்தில் ஒரு பிக்சர் ஒன்றை உருவாக்கி வச்சிருக்கிறாரு, ஒரு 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 சிந்தனை ஒன்றை அவர் அமைத்து வச்சிருக்கிறாரு. இப்போ இவர் என்ன செய்கிறாரு, இவரோட சிந்தனைக்கு அடிபணிந்ததாக குர்ஆனுடைய விளக்கத்தை மாற்ற நினைக்கிறாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இதை பற்றியும் அவங்க நீண்ட ஒரு பஹத் எழுதுகிறாங்க. இதுக்கு முன்னால் உருவான ஃபிர்கே பாத்திலாக்கள் அவங்களோட வெளிரங்கமான ஒரு தோற்றம் இருந்து எப்படி என்றால், அவங்களோட கருத்துகளுக்கு அவங்களோட சிந்தனைகளுக்கு தொகுதுவாக குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்க பேத்து வழிகெட்டு போனாங்க. அவங்களோட அந்த சிந்தனை அவங்களோட கொள்கைக்கு தொகுதுவாக குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்க முற்பட்டு குர்ஆண்ட வார்த்தைகளுக்கு விளக்கம், குர்ஆண்ட அந்த ஒவ்வொரு வார்த்தைகளில் விளக்கங்களை மாற்றி மாற்றி அவங்களோட சிந்தனைக்கு உட்பட்டதாக குர்ஆண்ட விளக்கத்தை கொடுக்க போனாங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு விடயம். அதே மாதிரி இது மிகப்பெரிய அநியாயம் என்றாங்க. குர்ஆன் வந்திருக்குது மக்களோட ஹிதாயத்துக்கு காரணம், மக்களுக்கு ஹிதாயத், மக்களுக்கு நேர்வழி கொடுக்க வேண்டிய குர்ஆனை வச்சு மக்களுக்கு நேரான பாதை விட்டும் மக்களை திசை திருப்புறது இது மிகப்பெரிய அநியாயம் என்பதாக இந்த விஷயத்தில் எழுதுகிறாங்க. மூணாவது எழுதுகிறாங்க, அது வந்து நவீன காலத்தோட சிந்தனைகள் அதில் ஈர்க்கப்பட்டு, அப்போ இது நவீன நவீன சிந்தனைகள், நவீன கண்டுபிடிப்புகள், நவீன விஞ்ஞான கருத்துகள் என்று அப்படியே பேய்த்து குர்ஆன்ட அந்த விளக்கத்தை அந்த அந்த நவீன சிந்தனைக்கு தொகுதுவாக ஆக்க பார்க்கிறது. கடைசியாக எழுதுகிறாங்க, குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கத்தை விளங்காமல், தலைப்பை விளங்காமல் அவங்க எல்லா விடயங்களுக்கும் குர்ஆனுக்கு குர்ஆனில் விளக்கம் தேட போகிறது, குர்ஆனை வச்சு விளக்கம் கொடுக்க பார்க்கறது. இந்த நாலு விஷயங்களையும் அவங்க எழுதுகிறாங்க. யுதில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரா. அல்லாஹ் தஆலா அதிகமான மக்களை இதை வச்சு வழி கெடுக்கவும் செய்கிறான், அதே மாதிரி அதிகமான மக்களுக்கு நேரான வழியையும் காட்டுறான். இதுக்குரிய லேசான முறை என்னண்டா, கண்ணியமான உலமாக்கள் எந்த முறையை எந்த உசூல்களை ஒவ்வொரு கலைக்கும் வைத்திருக்கிறாங்களோ அந்த கலைகளை மதித்து நாங்கள் ஷரியத்துன்றது அது அல்லாஹ்வோட கிருபையால் ஆயிரக்கணக்கான வருடங்களை தாண்டி இருக்கிறது. ஏனைய சிந்தனைகள் தப்லீக் என்றது அல்லது வேறு வேறு சிந்தனைகள் என்றது புதிதாக உருவானவைகள். நாங்கள் புதிதாக வந்த ஒன்றை வச்சு கொண்டு அதை பாதுகாக்க போய்த்து, உதாரணமாக தாவத்துடைய உழைப்பாக இருந்தாலும் மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட அந்த நஹஜ், அவங்களோட முறை, அந்த அறியப்பட்ட முறை அதுக்கு ஒரு நூறு வருஷம்தான் பெய்திருக்குது. நாங்கள் அதை வலியுறுத்த பெய்த்து அல்லாட கலாம்ட தஃப்சீரில் நாங்கள் தவறான விளக்கங்களை கொடுத்து அந்த மக்களில் சிந்தனைகளை தவறான பாதையில் நாங்கள் திருப்புறதுக்கு தானே இது மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இருக்குது. குர்ஆனில் தஃப்சீர் செய்கிற விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். வாய்க்கு வந்ததை விளக்கமாக ஒரு பேனில் ஒரு ஆயத்தை பசந்தா ஓதுறாரு, நினைச்ச விளக்கத்தை கொடுக்கறதுன்றது அது ஒரு வழிகேடாக இருக்குது. தெளிவாக எழுதுகிறாங்க, இது இது ஒரு மனிதன் வழிகேட்டு போகிறதுக்குரிய காரணமாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் ஒவ்வொருத்தரையும் சத்திய உலமாக்கள் எந்த முறைகளை இஅ்திதாலான முறையில் எங்களுக்கு முன்வைக்கிறாங்களோ அந்த முறைகளை பேணி எங்களோட விடயங்களை அமைத்து கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.